ஓங்குக.
அரசு ஊழியர் பொதுமக்கள் ஒற்றுமை.
ஓங்குக.
காஷ்மீர் மாநிலம் முதலாக
காஷ்மீர் மாநிலம் முதலாக
கன்னியாகுமரி வரையினிலே
கன்னியாகுமரி வரையிலே
அரசு ஊழியர் போராட்டத்தில்
அரசு ஊழியர் போராட்டத்தில்
ஆசிரியர்கள் போராட்டத்தில்
அரசு ஊழியர் போராட்டத்தில்
உழைக்கும் மக்கள் உரிமை போரில்
உழைக்கும் மக்கள் உரிமை போரில்
இன்னல்கள் ஏற்ற தோழர்களே,
இன்னல்கள் ஏற்ற தோழர்களே,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
நீங்கள் காட்டிய பாதையிலே,
நீங்கள் காட்டிய பாதையிலே,
போராட்ட பாதையிலே
போராட்ட பாதையிலே
பயணம் நாங்கள் வருகின்றோம்,
பயணம் நாங்கள் வருகின்றோம்,
பயணம் நாங்கள் வருகின்றோம்.
பயணம் நாங்கள் வருகின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
மத்திய அரசு வழங்கியது போல,
மத்திய அரசு வழங்கியது போல,
மத்திய அரசு வழங்கியது போல
மத்திய அரசு வழங்கியது போல
மூன்று சதவீதம் அகவிலை படியை,
மூன்று சதவீதம் அகவிலை படியை,
மூன்று சதவீதம் அகவிலை படியை
மூன்று சதவீதம் அகவிலை படியை
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
தமிழக அரசே வழங்கிடுக,
தமிழக அரசே வழங்கிடுக,
உடனடியாக வழங்கிடுக,
உடனடியாக வழங்கிடுக.
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
தமிழக அரசே, மாநில அரசே,
போராடும் எங்களுக்கு
போராடும் எங்களுக்கு
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
போராடும் எங்களுக்கு
போராடும் எங்களுக்கு
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
ஜாதி இல்லை, மதம் இல்லை,
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் பல உண்டு,
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் போராடும்,
கோரிக்கைகள் போராடும்,
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் போராடும்.
கோரிக்கைகள் போராடும்.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, வழங்கிடுக,
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக.
மூன்று சதம் அகவிலை படியை
மூன்று சதவீதம் அகவிலை படியை
மத்திய அரசு வழங்கியது போல
மத்திய அரசு வழங்கியது போல
உடனடியாக வழங்கிடுக,
உடனடியாக வழங்கிடுக.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி அன்பார்ந்த தோழர்களே.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நமதே.